அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அல்லாஹ், எங்களின் தவறுக்காக நன்மை செய்ய மறந்ததற்காக எங்களை தண்டித்து விடாதே. இந்த பிரார்த்தனை மிக அழகான எண்ணமுள்ள வழிமொழியாக இருக்கிறது. உங்கள் சொற்களை இஸ்லாமிய அடிப்படையில் சிறிது விரிவுபடுத்தி அர்த்தமுள்ளதாக இங்கே வழங்குகிறேன். யா அல்லாஹ், எங்களின் தவறுகளுக்கும் நாங்கள் உன்னால் அளிக்கப்பட்ட நன்மைகளை மறந்துவிட்டதற்காகவும் எங்களை தண்டிக்க வேண்டாம். உங்கள் கருணையும் மன்னிப்பும் எங்களை சுற்றட்டும். நாங்கள் செய்யும் தவறுகளை மன்னித்து நன்மையான பாதையில் எங்களை நடத்துவீராக. அரபியில் விரும்பினால் இதை இதை போலவும் கூறலாம்.
அல்லாஹும்ம லா துஆஹித்னா பிமா நசீனா அவ் அக்தனா வலா துஅத்திப்னா தபத அலா தஆத்திக்.
இது ஒரு மொத்தமான மன்னிப்பு வேண்டும் துவாவாகும். உங்கள் மனதின் நேர்மையும் நம்பிக்கையும் மிகவும் மதிக்கத்தக்கது. நீங்கள் கூறிய யா அல்லாஹ், எங்களின் தவறுக்காக நன்மை செய்ய மறந்ததற்காக எங்களை தண்டித்து விடாதே என்பது மிக ஆழமான அர்த்தம் கொண்ட உணர்வு பூர்வமான ஒரு பிரார்த்தனை துவா. இதன் பொருள், விளக்கம் மற்றும் நன்மைகளை விரிவாக கீழே காணலாம். துவாவின் தமிழ் பொருள். யா அல்லாஹ், நாங்கள் செய்த தவறுகளுக்காகவும் நாங்கள் செய்த செய்ய வேண்டிய நன்மைகளை செய்யாமல் விட்டதற்காகவும் எங்களை தண்டிக்க வேண்டாம். உங்கள் அருள் மன்னிப்பு எங்களை சூழ்ந்து காக்கட்டும். பொறுமை எங்களை சூழ்ந்து காக்கட்டும். இந்த துவா நமது மூன்று முக்கியமான தவறுகளை ஒப்புக்கொள்கிறது. செய்த பாவங்கள், செயல் மூலம் தவறு செய்து விட்டோம். மறந்துவிட்ட நன்மைகள், நல்ல செயல்களை செய்ய மறந்துட்டோம் விட்டோம் அல்லது புறக்கணித்தோம். நாம் செயல்களின் விளைவுகளுக்காக மன்னிப்பு வேண்டுகிறோம். அதற்காக அல்லாஹு தண்டிக்க வேண்டாம் என பிரார்த்திக்கிறோம். யா அல்லாஹு, எங்களின் தவறுக்காக நன்மை செய்ய மறந்ததற்காக எங்களை தண்டித்து விடாதே. ரப்பனா லா துஆஹிஸ்னா இன்னா நசீனா அவு அஹ்தானா. எங்க பொருள், எங்களை படைத்து பரிபாலிப்பவனே, நாங்கள் எங்கள் கடமையை செய்ய மறந்து விட்டாலும் இன்னும் அதை செய்யும் போது தவறிலிருந்து இழந்து விட்டாலும் எங்களை தண்டித்து விடாதே. அல் குர்ஆன் ரெண்டு இருநூத்தி எண்பத்தி ஆறு. இது புனித குர்ஆன் பொதுவான அறிவுறுத்தல்களுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவாக்களுடனும் ஒத்துப்போகின்றது. குர்ஆன் இன்னல்லாஹ் கஃபூருர் ரஹீம். நிச்சயமாக அல்லாஹு மன்னிப்பவர் கருணையாளர். அல் பக்ரா நூற்றி எழுபத்தி மூணு.
வமா கான அல்லாஹு லியுஅஸ்ஸிபஹும் வ அன்த ஃபீஹிம்.
நீ அவர்களுடன் இருக்கும் போது அல்லாஹ் அவர்களை தண்டிக்க மாட்டார். அன்பால் முப்பத்தி மூணு. இவை அல்லாஹ்வின் மன்னிப்பும் கருணையும் எப்போதும் முன்னிலையில் இருப்பதை நிரூபிக்கின்றன. துவாவின் முக்கிய நன்மைகள். தாழ்மையை வளர்க்கிறது. தன்னை பற்றி பெருமை கொள்ளாமல் நான் தவறு செய்தேன் என்று ஒப்புக்கொள்கிறோம். இது அல்லாஹ் முன் ஒரு உயர்ந்த பண்பாகும். மறந்த நன்மைகள் கூட பாவமாக மறக்காமல் பாதுகாக்க உதவுகிறது. சில நேரங்களில் நமக்கு நேரம் இருந்தும் நல்ல செயலை தவிர்த்து விடுகிறோம். அதற்காக அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பது நம்மை தண்டனையிலிருந்து காப்பாற்றும், மன அமைதியையும் இறை நம்பிக்கையையும் தருகிறது. தண்டனைக்கு பதிலாக பதிலாக அல்லாஹ் அருள் பெ செய்பவர் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. நன்மைகளை செய்ய உந்தும். நாம் செய்ய தவறிய நல்ல செயல்களை எதிர்காலத்தில் செய்ய தூண்டும் மனநிலையையும் உருவாக்குகிறது. இத்துவாவை எப்போது கூறலாம்? தவறு செய்துவிட்டோம் என்று உணரும் போது. தினசரி இரவில் தூங்கும் முன் மனதை சுத்தமாக்கி சுத்தமாக்கி கொண்டு தொழுகைக்கு பிறகு தவறாக விட்டு போன வாய்ப்புகளை நினைத்த போது அல்லாஹ்விடம் நேர்மையுடன் பூரணமாக திரும்ப விரும்பும் தருணங்களில் இதை மேலும் விரிவுபடுத்தப்பட்ட துவாவாக செல்லலாம். யா அல்லாஹ், எங்கள் அறிவோடும் அறியாமையோடும் நாம் செய்த தவறுகளை மன்னியுங்கள். நாங்கள் செய்ய வேண்டிய நன்மைகளை செய்யாமல் விட்டதற்காக எங்களை தண்டிக்க வேண்டாம். உங்கள் அருளால் எங்களை மன்னித்து நன்மைகளில் தொடர்ச்சியாக ஈடுபட அருள் புரியுங்கள். அரபியில் இதைத் தொடர்ந்து இவ்வாறு துவா செய்யலாம்.
அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா ஹதாயானா வ அஃப் அன் தக்ஸீர்னா ஃபீ தாஅத்திக வலா துஅஸிப்னா பிதர்க்னா லா கைர் வர்ஸுக்னா அஸ்ஸபாத அலல் ஹக் வல் அம்சாலக்.
சுருக்கமாக அம்சம் விளக்கம். துவாவில் என்ன கூறுகிறோம்? தவறுகள், நன்மைகள் செய்ய மறந்தது, மன்னிப்பு வேண்டுதல். நம் மனநிலையை பேசுகிறது. தாழ்மையும் வருத்தமும் திரும்பி போவதற்கான துடிப்பும். அல்லாஹு என்ன செய்கிறார்? மன்னிப்பவர், பெருமையாளர், அருள் கொண்டவர். பயன்: மன அமைதி, நம்பிக்கை, தண்டனையிலிருந்து பாதுகாப்பு. துவா முடிந்தது. இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். Thank you thank you for வாட்சிங்.